நவராத்திரி, நவ என்றால் ஒன்பது, ராத்திரி என்றால் இரவு. ஒன்பது இரவுகளும் அம்மனை வழிபடும் திருவிழா தான் இந்த நவராத்திரி. ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி புரட்டாசி மாசத்துல வர அமாவாசை திதிக்கு அப்புறம் வர பிரதம திதியில தொடங்கி நவமி திதி வரைக்கும் இருக்கு. இந்த ஒன்பது நாளும் அம்மனை ஒன்பது ரூபங்கள்ல நம்ம வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக தவம் மேற்கொண்ட காலம்தான் இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி திருவிழாவா நாம கொண்டாடுறோம். இந்த வருஷம் நவராத்திரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ஒன்னாம் தேதி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஒன்பதாவது நாளான இந்த நவராத்திரி முடிய இருக்கு. அடுத்தது பத்தாவது நாள்ல தான் அலைமகள், கலைமகள், மலைமகள் என முப்பெரு தேவிகளும் ஒரே ரூபமாக வந்து மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி வாகை சூடிய நாளை தான் விஜயதசமியை நாம கொண்டாடுறோம். குறிப்பா இந்த நவராத்திரியில துர்க்கை அம்மனையும் துர்க்கையின் ஒன்பது வடிவங்களான நவதுர்கையையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இந்த நவராத்திரி ஒன்பது நாள்ல முதல் மூன்று நாள் வீரத்தை வேண்டி துர்கா தேவியையும், அடுத்த மூன்று நாள் செல்வத்தை வேண்டி லட்சுமி தேவியையும், கடைசி மூன்று நாள் கல்வியை வேண்டி சரஸ்வதி தேவியையும் நாம வழிபடணும். இந்த நவராத்திரி நாள்ல வீட்டுல கொலு வைத்தாலும் சரி வைக்காவிட்டாலும் தினமும் மாலை நேரத்துல அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்க. முடிஞ்சா தினமும் அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைங்க. நவராத்திரி ஒன்பது நாள்ல வீட்டிற்கு யாராவது பெண்கள் வந்தால் அவர்களுக்கு மங்கள பொருளான மஞ்சள் குங்குமம் கொடுங்க. முடிந்தால் உணவும் கொடுங்க. ஏன்னா இந்த நாள்ல தான் துர்கா தேவி நம்முடைய வீட்டிற்கு பெண்களின் அம்சமாக வருவாங்களாம்.